Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அந்த தகவலை உங்களுக்கு எபிசோட் வழியாக நான் தரேன். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, பல பேருக்கு வரக்கூடிய சில குழப்பங்கள் தான் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். என்ன குழப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அஷ்டமி நவமி இந்த திதியில வந்து நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதுங்க, இது பண்ணா கெட்டது, கோவிலுக்கு போனா கெட்டது, அந்த நாளே கெட்டது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் நிறைய பேருக்கிட்டேருந்து. உண்மையாகவே இந்த அஷ்டமி நவமி திதியோட முக்கியத்துவம் என்ன, இந்த நாளன்று என்னெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த எபிசோட் கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான எபிசோடா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தாத்தா பாட்டி, நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க என்ன அப்படின்னா, அஷ்டமி நவமியில இது பண்ணாதமா அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? அவங்களும் கண்டிப்பாக ஒரு காரணம் இல்லாம சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா அஷ்டமி நவமியில பண்ணக்கூடாது. ஒரு நாள் எடுத்துக்கோங்களேன், நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேரு சொல்லுவாங்க, அதாவது கெட்ட நேரம்னு ஒண்ணு இருக்கு, நல்ல நேரத்துல தான் ஆரம்பிக்கிறோம், கரி நாள் அப்படின்னு ஒரு நாளை சொல்லுவாங்க, இந்த அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்க கூடாது, அஷ்டமி நவமி அன்னைக்கு ஆரம்பிக்க கூடாது, பாட்டியம்மை அன்னைக்கு ஆரம்பிக்க கூடாது. இந்த மாதிரி எல்லா நாட்களையும் ஒதுக்கி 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 வச்சோம்னா வாழ்க்கையில எந்த விஷயங்கள் எந்த நாளன்று பண்ணலாம். உண்மையாவே அஷ்டமி நவமினா கோவிலுக்கு கூட போறதுக்கு சில பேர்லாம் தயங்குறாங்க. நான் இது பார்த்ததுனால தான் சரி இந்த எபிசோடு எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள எபிசோடா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த எபிசோட்ல இதை பத்தி பேசுறோம். பொதுவாகவே திதிகள் அப்படின்னு இருக்கு, நட்சத்திரங்கள், ராசிகள், இது எல்லாருக்குமே தெரியும். அதாவது 77 நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி திதிகள் அப்படின்னு சொல்றது 15 திதிகள் இருக்கு. அதுல அஷ்டமி நவமி திதி மட்டும் ரொம்ப கெட்டது அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன? இது வந்து கதை வழியா நம்ம காதுக்கு வந்த ஒரு விஷயம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை சொல்லுவாங்க. திதிகள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கும் பொழுது சிவபெருமான் வந்து அந்த திதிகள் கிட்ட சொன்னாராம், உங்களுடைய முக்கியத்துவம் என்ன, ஒரு ஒரு திதிக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு, அந்த முக்கியத்துவம் என்னன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சிவபெருமான் உட்கார்ந்து அந்த விஷயத்த சொல்றதுக்கு உட்காரும் பொழுது அஷ்டமி நவமி திதி ரெண்டும் சொல்லித்தான். அது என்ன, நம்மளுடைய முக்கியத்துவம் நம்மளுக்கு தெரியாதா, நம்ம என்ன கேட்கறது சிவபெருமான் சொல்லி அப்படின்னு இந்த ரெண்டு திதியும் அலட்சியமா இருந்தது. அந்த அலட்சியத்தை பார்த்த சிவபெருமான் சாபம் கொடுக்கிறார். என்னன்னா, நான் சொல்ல வரும் பொழுது நீங்க எப்படி என்னை அலட்சியம் படுத்துனீங்களோ அதே மாதிரி இந்த ரெண்டு திதியை உலகம் முழுக்க அலட்சியப்படுத்துவாங்க அப்படின்னு சிவபெருமான் சாபம் கொடுத்தாராம். இந்த மாதிரி ஒரு கதை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து how for உண்மைங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இது தெரியாது, எனக்கும் தெரியாத ஒரு விஷயம். ஆனா இப்போ எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் அப்படின்னு இருக்கும் இல்லையா? இப்போ இந்த கதையை சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க, ஆனா அந்த அஷ்டமி நவமி திதிக்கு பெரிய பெரிய முக்கியத்துவம் இருக்கே அப்படின்னு சொல்லுவோம் நம்ம எல்லாரும். அந்த முக்கியத்துவம்க்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு திதிகள் அஷ்டமி நவமி திதி சிவபெருமான் கிட்ட இந்த சாபம் வாங்கினதுக்கு அப்புறம் மனம் வருந்தி சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டு முறையிடுதுங்களாம். என்னன்னா அப்படின்னா, சிவபெருமானே, நாங்க அன்னைக்கு உங்களை அலட்சியப்படுத்தினது தவறு, தயவு செய்து எங்களுக்கு மன்னிப்பு அப்படின்றது ஒண்ணு நிச்சயமாக வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சிவபெருமான் சொல்றார், காக்கும் கடவுளான விஷ்ணுவை போய் நீங்க பாருங்க, உங்களை எப்படி காப்பாத்துறது இந்த சாபத்திலேருந்து அப்படின்னு அவர் ஒரு சாப விமோச்சனம் கொடுப்பார் அப்படின்னு சொன்ன உடனே அஷ்டமி திதி ரெண்டும், அதாவது அஷ்டமி திதி நவமி திதி இந்த ரெண்டுமே போய் மகாவிஷ்ணு கிட்ட போய் முறையிடுது. இந்த மாதிரி நாங்க இந்த தவறு பண்ணிட்டோம், சாப விமோச்சனம் அப்படின்றது நீங்க தான் எங்களுக்கு தரணும் அப்படின்னு மகாவிஷ்ணு கிட்ட சொன்னோடனே பெருமான் சொல்றார், சரி இந்த ரெண்டு திதியிலையும் நானே அவதரிப்பேன் அப்படின்னு சொன்னதுனாலதான் தசாவதாரங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம். அந்த கிருஷ்ணாவதாரம் அப்படிங்கிறது வந்து அஷ்டமி திதியில கிருஷ்ணர் அவதரித்தார், அதுதான் கோகுல அஷ்டமி அப்படின்னு நம்ம எல்லாருமே கொண்டாடுறோம். அதே மாதிரி ராமர் என்ன பண்றார், நவமி திதியில அவதரிக்கிறார், அதுதான் ராம நவமி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அந்த நாள்ல இருந்துதான் அஷ்டமிக்கும் நவமிக்கும் ஒரு பெரிய முக்கியத்துவம் வந்தது. இப்போ கடவுள் அவதரித்த நாள் ஒரு கெட்ட நாளாக இருக்குமா? நிச்சயமாக இருக்க முடியாது. ஒன்னே ஒண்ணுங்க, இந்த பாகவதத்துல கூட சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, எந்த ஒரு நாட்கள்லயும் கடவுள் நான் கெட்டது பண்ணுவேன் அப்படின்னு கொடுத்ததே கிடையாது. கடவுள் மனிதனுக்கு தவறு செய்வதாக எந்த நாட்களும் கிடையாது, அது எந்த கடவுளும் பண்ணாது. இது முதல்ல நம்ம மனசுல ஏத்திக்க வேண்டிய ஒரு விஷயம். தெரியாதனமா உங்க குழந்தைங்களுக்கு ஒரு கிளாஸ் சேர்க்குறீங்க, தெரியாம அஷ்டமி திதியில சேர்க்குறீங்க, அது அச்சோ அச்சோன்னு கவலையே பட வேண்டாம். குழந்தைகளுடைய கர்மாவின்படி நிச்சயமாக அந்த குழந்தைகள் நல்லா வரணுமா, இல்லை ரொம்ப அற்புதமாக வரணுமா, பேரும் புகழுமோடு இருக்கணுமா அப்படின்றது அந்த கிருஷ்ணரே முடிவு பண்ணுவார். நம்ம எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். இந்த அஷ்டமி நவமி திதியோட முக்கியத்துவம் இன்னும் நான் உங்களுக்கு சொல்றேன். அஷ்டமி திதி நம்ம எடுத்துப்போமே, ரொம்ப அற்புதமான விஷயம், எல்லாருக்குமே தெரியும். கர்ணன் என்ன பண்றார், அந்த நாகாஸ்திரத்தை போய் பரசுராமர் கிட்டேருந்து வாங்க போறாரு இல்லையா? அந்த நாள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அஷ்டமி. அப்போ அதுல வந்து அவர் சாதிச்சார் இல்லையா? அப்ப சாதிக்க கூடாது, அஷ்டமி திதி அப்படின்றது தவறுனா அவர் கர்ணன் அந்த இடத்துல கண்டிப்பா சாதிச்சிருக்க கூடாது. அப்ப அஷ்டமி திதி நல்ல திதி தான், யாருமே கவலைப்பட வேண்டாம். அஷ்டமி திதி அன்னைக்கு கோவிலுக்கு போலாமா? தாராளமா போலாம். ஒரு செயல் பண்றீங்களா? தாராளமா பண்ணலாம், தவறே கிடையாது. நவமி திதி, நான் இது சொன்னா எல்லாருக்குமே ஒரு பிரமிப்பா இருக்கும். எல்லாருக்குமே சரஸ்வதி தேவி தெரியும். குழந்தைகள் அத்தனை பேருக்கும் சொல்லித் தருவோம். சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவத்துமே சதா. இது தினம் சொல்லுங்க 18 முறை, நல்ல ஞானம் வரும், நல்ல படிப்பு வரும், மெமரி பவர் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த சரஸ்வதியோடைய குரு யாரு அப்படின்னு பார்த்தா ஹயக்ரீவர். அந்த ஹயக்ரீவரை சரஸ்வதி தேவி குருவாக ஏத்துண்ட நாள் நவமி. அப்போ நவமிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு பாருங்களேன். அந்த நாள் கெட்டதாக இருந்தா சரஸ்வதி குருவாக ஏத்துண்டே இருக்கக்கூடாது. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நவமி அன்று சரஸ்வதி தேவியையும் ஹயக்ரீவரையும், அதாவது ஹயக்ரீவருக்கான ஸ்லோகம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஞானானந்தமயம் ஸ்லோகம் இருக்கு இல்லையா? அதுவும் நம்ம நவமி நாளன்று முக்கியமா 18 முறை சொன்னா அவ்வளவு நல்லது, நல்ல குரு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல குரு கிடைச்சா என்ன ஆகும்? கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நல்ல ஞானம் வரும். ஏன்னா குருன்றவங்க வாழ்க்கையில ஒரு வழிகாட்டி, நம்மளுடைய மனசுல இருக்கிற விஷயத்துக்கும் நம்ம படிக்கிற விஷயத்துக்கும் எல்லாத்துக்குமே ஒரு வழிகாட்டி நம்மளுடைய குரு. அந்த குரு நல்லபடியாக அமையறதுக்கு நவமி நாள் அவ்வளவு அற்புதமான நாள். அதனால நீங்க அஷ்டமி நவமி அன்னைக்கு கிளாஸ் சேர்க்குறீங்களா? தப்பே கிடையாதுங்க. கோவிலுக்கு போகலாமா? போலாம். நல்ல காரியங்கள் நீங்க பண்றீங்களா? பண்ணலாம், தவறே கிடையாது. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவாக ஒரு நல்ல நாள் அப்படின்னு பார்த்து ஆரம்பிப்பீங்கல்ல. இப்போ விஜயதசமி அன்னைக்குதான் வந்து ஸ்கூல் சேர்க்கணும், ஒரு கிளாஸ் சேர்க்கணும், அந்த மாதிரி வச்சுக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்க, அது தவறு கிடையாது. நம்ம அஷ்டமி நவமி அன்னைக்கு பண்ணவே கூடாது அப்படின்றது எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அமாவாசை, இந்த அமாவாசைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அமாவாசை அன்னைக்கு எதுவுமே பண்ணாதீங்க, அது வந்து ரொம்ப டார்க் டே அப்படின்னு சொல்லுவாங்க. டார்க் டே அந்த நாள்ல பண்ணக்கூடாது, கிடையவே கிடையாது. அமாவாசை அன்னைக்கு பித்ரு காரியங்கள் எல்லாம் பண்றோமே, பித்ருக்களுடைய சாபம் இருந்தா நம்ம மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஜென்ரேஷன் மொத்தமும் நல்லாவே இருக்க மாட்டாங்க. அந்த பித்ரு சாபம்ன்றது அவ்வளவு மோசமான ஒரு விஷயம். அந்த பித்ருக்களையே சந்தோஷப்படுத்துற நாள், ஆத்ம திருப்தி கொடுக்கிற நாள் அமாவாசை அப்படின்னு இருக்கும் பொழுது, அமாவாசை போய் கெட்ட நாள், அந்த நாள் அன்னைக்கு எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றோமே, இதெல்லாம் கிடையவே கிடையாது. அமாவாசை அப்படின்னு சொல்ற நாளும் நல்ல நாட்கள். அஷ்டமி நவமி அமாவாசை எல்லாமே கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். நீங்க தாராளமா கோவிலுக்கு போகலாம், நீங்க பூஜை பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இந்த அஷ்டமி நவமி இனிமே இந்த எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறம் அஷ்டமி நவமி அன்னைக்கு ஏதாவது தெரியாம பண்ணா கூட நீங்க யாரும் வருத்தப்படக்கூடாது. இந்த நாட்களை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலையும் நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கிறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.